பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது அமளியில் ஈடுபட்டதாக எதிர்க்கட்சி எம்.பி.க்கள் 141 பேர் கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு எம்.பி.க்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை முன்பு அமர்ந்து ராகுல் காந்தி தலைமையில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவமதிக்காதே, அவமதிக்காதே, பாராளுமன்றத்தை அவமதிக்காதே, இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே, துணை ஜனாதிபதியை இழிவுபடுத்தாதே.
இந்த போராட்டத்தில் பாராளுமன்ற சபாநாயகர், துணை ஜனாதிபதி ஆகியவரை எதிர்க்கட்சியினர் அவதூறு பேசியதாக கூறி நாகை கலெக்டர் அலுவலகம் முன்பு பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மற்ற கட்சிகள் எல்லாம் இந்த எம்பிக்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு நாட்டினுடைய உயர்பதவியாகிய இந்த பதவிகளை தரக்குறைவாகவும் மிகவும் தரம், அதாவது எப்படி பேசுறது தெரியல, பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. உடம்ப வந்து அப்படி இப்படி ஆக்ஷன் பண்றது, அதாவது உணர்ச்சியை வேறு விதமாக காமிக்கிறது, அவங்களை வந்து விமர்சிப்பது, இதெல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி அவர்கள் எல்லாம் செய்வார்களேயானால் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. இவர்களுக்கெல்லாம் பாரதிய காங்கிரஸ் ஆனது கடந்த சட்டமன்ற தொகுதியில், அதாவது 3 மாநிலங்களில் நடைபெற்ற இந்த தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது. இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத எதிர்க்கட்சிகள் எந்த விதத்திலே சர்ச்சையை ஏற்படுத்தி, பிரச்சனையை ஏற்படுத்தி பிஜேபிக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று துடிக்கின்றன.
இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் நேதாஜி, நகர தலைவர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது சபாநாயகர், துணை ஜனாதிபதியை அவதூறாக பேசியதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் பொதுச் செயலாளர்கள் பானு, வைரமுத்து, மாவட்ட துணைத் தலைவர் செழியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.